உலமாக்கள் என்ன எழுதுறாங்கன்னா, அரஃபாவுடைய பொன்னான நேரம் எப்ப தெரியுமா? அசருக்கும் மக்ரிபுக்கும் இடையில. அஷியத்து அரஃபா, அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட நேரம். சியர் ஆலாம் என்று இமாம் ஜஹபி எழுதுறாங்க, காபாவுடைய இமாமாக இருந்த அப்துல்லாஹ் முபாரக், இமாம் புகாரியினுடைய ஆசிரியர்களின் ஆசான் அப்துல்லாஹ் முபாரக் அரஃபாவுக்கு வந்திருக்கிறார். அவங்க சந்திக்க வந்தாங்க இமாம் சுஃபியான் சௌரிய. அவரை வந்து பார்த்தா முழங்கால உட்கார்ந்து இருக்கிறார். ஸ்கூல்ல பிள்ளைகள் தவறு செஞ்சா முட்டுக்கால நிப்பட்டுறதானே, அந்த மாதிரி முட்டுக்கால நின்று சுஃபியான் சௌரி அழுது கொண்டிருக்கிறார். குற்றவாளியை நினைச்சு அழுகிறார். அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, இந்த நாளையிலையும் இந்த அரஃபாவுக்கு வந்தும் நஷ்டம் அடைஞ்சு போறவன் யாருன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. மனில் ஹாசிரு ஃபீ ஹாதல் யௌம். சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க.